வணக்கம் நண்பர்களே. Indian two படத்தை நேற்றுக்கு பார்த்தேன். இந்த படத்தோட கதையை பற்றி சொல்கிறதுன்னா வேண்டாம், அந்த மாதிரி சொல்கிறதுக்கு இன்னொரு நண்பர் இருக்கார். அதனால் நம்ம நமக்கு தெரிஞ்ச பாஷையிலே பேசிட்டு போயிடுவோம். Indian two படத்தை ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த எத்தனையோ ரசிகர்களாக நானும் ஒருத்தன். அது காரணம் இந்தியன் ஒன் அது ஏற்படுத்தின எதிர்பார்ப்பு. ஓகே, இந்த படத்தில் வழக்கம் போல தான் ரோட்டு ஓரத்தில் ஒன்று போகிறவன், குப்பை கொட்டிட்டு போகிறவன், இவங்கெல்லாம் தான் மகா பயங்கரமான ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி தான் படத்தை ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் படத்துடைய ஒரு கோர் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு விஷயம் இருக்குது அதில். என்னன்னா, தகுதி இல்லாமல் ஒரு படிப்பு அவ்வளோவா வராத ஒரு பையனை வந்து தன்னுடைய பணத்தால் ஒரு அப்பா அம்மா டாக்டர் ஆக்கிடுறாங்க. அவன் செஞ்ச ஆப்ரேஷனில் ஒரு லேடி இறந்து போயிடுறாங்க, ஒரு ஏழை லேடி. அதுக்கு நியாயம் கேட்டு தட்டி கேட்குற மகள், அண்ணனை இந்த மாதிரி ஒரு தப்பான படிப்பு இருக்கிறவனை வந்து டாக்டர் ஆக்கிட்டீங்களே, இது சரியான்னு கேட்கும்போது, என் பிள்ளைக்கு பேர் பின்னாடி டாக்டருங்கிற பட்டம் வேணும், அவனை டாக்டருங்க எல்லோரும் சொல்லணுங்கிறதுக்காக நாங்கள் செலவு பண்ணோம், இதில் என்ன தப்பு இருக்குன்னு அவ கேட்பான். அம்மா கேட்பா, அப்பாவும் கேட்பான். அப்போ அந்த பொண்ணு நியாயமான ஒரு கேள்வி கேட்பா. அப்பா நான் கேட்குறேன்னு தவறாக எடுத்துக்காதீங்க, நாளைக்கு உங்களுக்கே ஒன்று அப்படின்னா நீங்கள் உங்கள் பிள்ளைகிட்ட ஆப்ரேஷன் பண்ணிக்குவீங்களா? அப்பா ஷாக் ஆவார். அம்மாட்ட கேட்பா, உன் பிள்ளை எழுதி தர மருந்து மாத்திரையை தைரியமாக நீ வாங்கி சாப்பிடுவியா அப்படின்னு கேட்பா. அம்மானால் பதில் சொல்ல முடியாது. இவ்வளோதாங்க, இதுதான் கதை. இந்த கதையை வந்து சொல்கிறதுக்காக இந்த மனுஷன் வந்து சங்கர் சார் வந்து எங்கெங்கேயோ நம்மளை வந்து வெளிநாடுகளுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. விஜய் மல்லையா மாதிரி ஒரு ஆளை வந்து கேலண்டர்லாம் தயாரிக்கிற சீனெல்லாம் ஒரு பாட்டு எடுத்து, ஐயோ அனிருத் மியூசிக் போட்டிருக்காருங்க, ரொம்ப கொடூரமான ஆளுங்கிறது வந்து இந்த படத்தில் அவர் நிரூபிச்சிட்டார். ஜெயிலர்லாம் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஆனால் இந்த படம் வந்து ரொம்ப மோசமான மியூசிக்கு. சரி, அதை விட்டுருவோம், அனிருத் மேலே எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா படம் அப்படி இருந்துச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார், நல்லா இருந்தால் நல்லா மியூசிக் போட்டுட்டு போகிறாரு. ஆக நம்மளை வந்து ஃபஸ்ட் ஆஃப் படம் பார்த்துட்டே இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு செலக்டிவ் அம்னீஷியா வர ஆரம்பிச்சிடும். யார், எங்கே, எதுக்காக, எப்போ, எப்படி, இதெல்லாம் ஒன்றும் புரியாது. கொஞ்சம் பரமபத விளையாட்டு மாதிரி பாம்பு கொத்தும், ஏணி மேலே ஏறுவோம், எப்படி எப்படியோ என்னென்னலாம் நடக்கும், டார்கெட்டுக்கு போயிட்டே இருக்க மாட்டோம். இன்டர்வல் கிட்டத்தட்ட வரும்போது ஒரு அம்னிஷியா பேஷண்ட்டாக மாதிரி இன்னும் டிமென்ஷியா, டிமினிஷியான்னு என்னெல்லாம் இருக்கோ இதுக்கெல்லாம் ஆளாகி அதுக்கப்புறம் நம்மளை வந்து ஒரு ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட பேபி ஆறாவது மாடியிலேருந்து கீழே விழுந்ததுன்னா அது எப்படி ஒரு அரை கோமா நிலைமைக்கு போகும், அந்த நிலைமையில கொண்டாந்து இன்டர்வல் பிளாக்ல நம்மளை சங்கர் சார் நிறுத்திடுறாரு. அதனாலேயே நம்ம பாத்ரூம் போகிறதுக்கும் பால் பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்றதுக்கும் எல்லாத்துக்குமே வந்து மறந்து போயிடுவோம் நம்ம.
இன்டர்வலுக்கு மேலே உட்காந்து படம் பார்க்கும்போது ஒரு நியாண்டர்தால் காலத்து மனிதனோட நிலைமைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயமா புதுசாக இருக்கும். அப்போது முதல் முதல்ல படத்தை காட்டும்போது ஊமை படம் காலத்தில் எப்படி மக்கள் பிரமிப்பாக பார்த்தாங்களோ அந்த மாதிரியான மனநிலையில் உட்காந்து நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தப்பிச்சிங்க. அதனால் செகண்ட் ஹாஃப் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சி போகும். கிட்டத்தட்ட நான் கொடுத்து வச்சவன் நியாண்டர்தால் காலத்து மனிதனாக மாறினதுனால எனக்கு செகண்ட் ஹாஃப் வந்து பிடிச்சி போச்சு. குழந்தைகளுக்கான படமாக இதை வந்து கொண்டாந்தார். அந்நியன் படத்தில் வந்து பலவிதமான தண்டனைகள் காட்டப்பட்டது. இந்தியன் டூவில் வந்து பலவிதமான வர்மங்கள் வந்து காட்டப்பட்டிருக்காரு. அந்த வர்மங்களில் இருக்கக்கூடிய மர்மம்லாம் என்னங்கிறது வந்து சங்கர் சாருக்கு தான் வெளிச்சம். ஆகக்கூடி நீங்கள் வந்து இந்த படம் பார்த்து முடிக்கும்போது உங்களுடைய மனநிலை குழந்தையாக இருந்ததுன்னா செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வருவீங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரிஜினல் மனிதராக தான் இருப்பீங்க, உங்களால் உங்களுக்கு அந்த நியாண்டர்தால் காலத்து மனிதனாக மாற முடியாது அப்படி இருந்ததுன்னா இந்த படம் சத்தியமாக உங்களுக்கு வந்து பிடிக்காது. இந்த படம் பார்த்து என்னுடைய நண்பர் சேலம் ராமசாமி மணி வந்து முகநூலில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அது ரொம்ப நியாயமாக எனக்கு பட்டுச்சு. அதாவது Indian two மாதிரியா படத்தை எடுத்து ரசிகர்களையும் பாதிப்புக்குள்ளாக்கி தயாரிப்பாளர்களையும் தெருவுக்கு கொண்டு நிறுத்துகிற சங்கர் மாதிரியான இயக்குநர்களுக்கு கருட புராணத்தில் என்ன தண்டனை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் வந்து கேட்டிருக்காரு. நல்ல காலம் இதெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு சுஜாதா சார் வந்து இன்றைக்கி உயிரோடு இல்லை. அந்த தைரியத்தில் சங்கர் சார் இந்த படத்தை வந்து எடுத்து வச்சுருக்காரு. டிக்கெட் ரிசர்வ் பண்ணவங்க, அட்வான்ஸ் புக்கிங் பண்ணவங்க கண்டிப்பாக போய் பார்ப்பீங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சங்கர் டைரக்ஷன்கெல்லாம் நினைக்காம யாரோ ஒரு புதுமுக இயக்குனர் எடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நீங்கள் வந்து இந்த படம் போய் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிடிக்கலாம். இன்னைக்கு காலையில் கூட ஒரு குறும்படம் பார்த்தேங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். ஒரு வீடு, வீட்டுக்குள்ளே அந்த மனைவிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறவளுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து மதிப்பு குறைவு இருக்குது, அதுக்கப்புறம் அவளுடைய ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆப்சன்ஸில் அவளோட அருமையை வந்து அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத எனக்கு பேரும் தெரியல, ஊரும் தெரியல, படத்தோட தலைப்பு கூட தெரியல. ஜஸ்ட் அது ஒரு பீஸ் மாதிரி வந்திருந்தது. அதை பார்க்கும்போது எனக்கு விடி ஓரத்தில் நீர் கசிஞ்சதை என்னால் தடுக்க முடியல. கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு கமெண்ட்ஸ் இருந்தது. அதுக்கு படித்து பார்த்தா எல்லாருமே பெரும்பாலும் ஒரு எழுபத்தஞ்சி ஐம்பது பர்சன்ட் எல்லாருமே கண்கள் கலங்கின, என்னால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியல, இப்படி தான் வந்து சொன்னாங்க எல்லாருமே. அந்த மாதிரி ஒரு குறும்படத்தில் கூட இப்படி ஒரு உணர்ச்சி ஏற்படுத்தினதை கூட இந்த படத்தில் வந்து அவரால் செய்ய முடியல. சமுத்திரக்கனி, சித்தார்த்து அந்த கேரக்டரு அதில் வந்து ஒரு பெரிய உணர்ச்சியை கொண்டு வரணும்னு சொல்லி அவர் நினச்சார். நல்லா இருந்ததுங்கிறது வேறு விஷயம். ஆனால் அது ஒரு சீரியல் மாதிரி தான் இருந்ததே தவிர சினிமா மாதிரி இருக்கலை. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப நான் ஓவராக பேசுகிறேன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். நாளை இயக்குனர் மாதிரியான போட்டிகளில் வந்து கலந்துக்கக்கூடிய இயக்குனர்கள் அவங்க அவங்களோட குறும்படங்களில் காட்டக்கூடிய அக்கறையை கூட சங்கர் சார் இந்த படத்தில் காட்டலைங்கிறதான் உண்மை. நான் இந்த வார்த்தை சொல்கிறதுக்காக வேண்டி அவருக்கு மனம் வருத்தப்பட்டால் மன்னிச்சுக்கணும் சார். தயவுசெய்து இதுதான் உண்மையான விமர்சனம். நீங்கள் கமல் சாரை வந்து கிட்டத்தட்ட வேஸ்ட் பண்ணிட்டீங்க. அவர் அடையாளமே தெரியல கமல் சாரை. யாரோ ஒரு பெரியவர் இதில் நடிச்சிருக்காரு, அவருக்கு கமல் வந்து டப்பிங் வாய்ஸ் கொடுத்துருக்காரு அவருடைய கரகர குரலில் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சதே தவிர அவர் வந்த ஃபீலிங் தெரியல. கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட்டுன்னு ஒன்று போட்டு அது ஒன்றுமே புரியலை நமக்கு, ஏன் இந்த மாதிரிலாம் வந்தது. அதுக்கப்புறம் அத்தனை பேர் குதிரை மாதிரி வந்து ஓடுவாங்களே அந்த அஸ்வா வர்மத்தில், அது குழந்தைங்களுக்கு பிடிக்கும், அவ்வளோதான், அந்த மாதிரி தான் இருக்கும். படம் பார்க்குற வரைக்கும் தேட்டரில் மாட்டிட்டேன். படம் பார்த்து வெளியே வரும்போது மழையில் மாட்டிட்டேன். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நனைஞ்சிக்கிட்டே வீடு வந்து சேர்ந்தேன். நண்பர்கிட்ட இந்த படம் பற்றி பேசும்போது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு மா பாதிப்பு எனக்கு ஏற்பட்டது, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அவர் வந்து ஷாக் ஆகிட்டார், படம் பிடிச்சிருக்கா, சிவாஜி செத்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி அவர் ரியாக்ஷன் வந்து இருந்துச்சு. அப்புறம் ராத்திரி வந்து யோசித்து பார்க்கும்போது தான் படத்தினுடைய பலவிதமான விஷயங்கள் வந்து தெரிய வந்துச்சு. அலிபாபா குகைக்குள்ளே அலிபாபாவோட அண்ணன் திரும்ப வெளியே வர்ற மந்திரத்தை சொல்ல முடியாமல் கதவே திறவ கதவே திறன்னு கத்துன மாதிரி இன்டர்வல் அப்போவே தேட்டர் விட்டு வெளியே வர்றதுக்கு பல ரசிகர்கள் தவிச்சது தெரிஞ்சது. ஆனாலும் அவங்களுக்கு ஏதோ ஆறுதல் படுத்தினது அங்கே கிடைச்ச பாப்கார்னும் கூல்ட்ரிங்க்ஸும் தான், வேறு எதுவும் கிடையாது. நன்றி. இன்னொரு படத்தினுடைய விமர்சனத்தில் சந்திப்போம். ஆனால் ஒரு விஷயம், இந்தியன் த்ரீ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து நல்லா தெரிஞ்சிருச்சு இப்போ. அது ரொம்ப சூப்பராக பெஸ்ட்டாக சூப்பர் மோஸ்ட்டாக தெரியணுங்கிறதுக்காகத்தான் இந்த படத்தை இப்படி பண்ணி வெளியே விட்டு மக்களை வந்து ஒரு பீதிக்குள்ளாக்கியிருக்கார் சங்கர் அப்படின்னு நான் திடமாக நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க. நன்றி, வணக்கம்.